அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மே மாதம் 1ஆம் தேதி முதல் உயரப்போகும் பல்வேறு புதிய கட்டணங்கள். தற்போது ரிசர்வ் வங்கி அறிவிக்க பல முக்கிய அறிவிப்புகள் பற்றி தற்போது வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு வங்கிகள் தொடர்பான பல்வேறு முக்கிய விதிமுறைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். மே மாதம் 1ஆம் தேதி முதல் பல்வேறு கட்டணங்கள் உயர்த்தப்பட உள்ளதாக தற்போது ரிசர்வ் வங்கி முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதன்படி மே மாதம் 1ஆம் தேதி முதல் ஏடிஎம் கார்டு பயன்படுத்தக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதாவது ஏடிஎம் கார்டு பயன்படுத்தக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் 3 முறைக்கு மேல் பணம் எடுத்தால் கூடுதலாக கட்டணங்கள் வசூலிக்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அண்மையில் இந்த ரிசர்வ் வங்கி ஏடிஎம் கார்டு பயன்படுத்தக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி இந்த அறிவிப்பு மே மாதம் 1ஆம் தேதி முதல் நடைமுறைப்படுத்தப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி ஒவ்வொரு மாதமும் முதல் 3 பரிவர்த்தனைகள் இலவசமாக மேற்கொள்ளப்படும் என அறிவிக்கப்பட்டனர். அதற்கு பிறகு 4வது பரிவர்த்தனை மேற்கொண்டால் அவர்கள் மீண்டும் கட்டணங்கள் அபராத தொகையாக வசூலிக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி 3 முறைக்கு பிறகு அவர்கள் கட்டணங்கள் எடுக்கப்பட்டால், அதாவது அவர்கள் ஏடிஎம் கார்டில் பணம் எடுக்கப்பட்டால் அவர்களுக்கு 23 ரூபாயாக கட்டணங்கள் வசூலிக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. இதற்கு முன்னதாக 21 ரூபாய் அப்படின்னும் பணங்கள் வசூலிக்கப்பட்டாங்க. ஆனால் தற்போது நிலவரப்படி அவர்கள் 4வது முறை 5வது முறை அப்படின்னும் பணம் எடுக்கப்பட்டால் அவர்களுக்கு கூடுதலாக 2 ரூபாய் பெறப்பட்டு 23 ரூபாயாக ஒரு ஒரு பரிவர்த்தனைக்கும் பணம் வசூலிக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக ஒரு ஒரு இடங்களுக்கும் ஏற்றவாறு மாற்றி அமைக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இப்போ ரீசெண்டாக மெட்ரோ இடங்கள் சொல்லப்படுவாங்க, கிராமப்புறங்கள் நகரப்புறங்கள் சொல்லக்கூடிய பல்வேறு இடங்களுக்கு ஏற்றவாறு இந்த பரிவர்த்தனை அபராத தொகை மாற்றி அமைக்கப்பட உள்ளதாக தற்போது ரிசர்வ் வங்கி அறிவிக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக நீங்கள் உங்களோட அக்கௌண்ட்டில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கொள்வதற்காக நீங்கள் ஏடிஎம் கார்டை பயன்படுத்துவீங்க. அப்படி இங்கே பயன்படுத்தினால் கூட உங்களுக்கு அபராத தொகையாக வசூலிக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக வரக்கூடிய மே மாதங்கள் முதல் ஃபிக்ஸட் டெபாசிட் சொல்லக்கூடிய அனைத்து வட்டி விகித தொகையும் மாற்றியமைக்கப்பட உள்ளதாக தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதன்படி மே மாதம் 1ஆம் தேதி முதல் பல்வேறு கட்டணங்கள் உயர்த்தப்பட உள்ளதாக தற்போது ரிசர்வ் வங்கி முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.